வருமானங்கள் நிறைய இருக்குது, செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் தடை. ஆனாலும் கூட நீங்கள் ட்ரை பண்ணுறதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி தான் ஆகணும். யாரை நம்பி இருந்தாலும் அவங்களால நமக்கு ஒன்றும் பெருசாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஒரு பக்கம் நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. வேலை உண்டு கண்டிப்பாக, வேலை இல்லாமல் இல்லை. பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, ஒரு டென்ஷன் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வணக்கம். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இந்த மார்ச் 29ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், அவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சனி அத்தனை கிரகங்களும் சஞ்சரிக்கிறாங்க. சூரிய பகவான் மட்டும் இந்த மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு வர்றார். சூரியன் உங்கள் ராசிநாதன், அவர் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தமிழ் வருஷம் பிறக்கும் சித்திரை 1, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் இந்த மாதம் நிதானமாக இருங்க. 8ல் இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணுவாங்க. அதனால் அது வரைக்கும் ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு விஷயத்துலேயும் கவனமாக எடுத்து வைங்க ஸ்டெப்பை. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் நிறைய இருக்குது, செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். 8 நிலை எதிர்பாராத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இதுதான் பிரதானமாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதங்களில் உங்களுடைய முயற்சிகள் ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் தடை. ஆனாலும் கூட நீங்கள் ட்ரை பண்ணுறதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி தான் ஆகணும். நான் முதலே சொன்ன மாதிரி ஏப்ரல் 14க்கு அப்புறம் உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
இந்த காலங்களில் உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகளை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அதே சமயத்தில் அவர்களால் பிரச்சனை, இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக அவனுடைய சொத்துக்கள் விற்கலை, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, நல்ல விலைக்கு விலை போகாமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ வெயிட் பண்ணுங்கள். வந்த வரைக்கும் இந்த மாதத்தில் விற்றால் போதும், இல்லைனாலும் பொறுமையாக இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நடப்பது அத்தனையும் நன்மைக்கு நினச்சிங்க. இந்த மாதத்தில் யாரையும் பெருசாக நம்பாதீங்க. யாரை நம்பி இருந்தாலும் அவங்களால நமக்கு ஒன்றும் பெருசாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நேரடியாக அவங்கள்ட்ட பேசுங்க. எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர் வேண்டாம். அது உங்களுக்கு சுமாரான பலன். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தேவையற்ற பயணத்தை அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப அவசர அவசியம்னா ட்ராவல் பண்ணுங்கள். எல்லா விஷயத்துலையும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. புதிய ப்ராஜெக்ட் எதுவும் வேண்டாம். ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராஜெக்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே போதுமானது. இந்த காலங்களில் நீங்கள் யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஹையர் எஜுகேஷனில் நிறைய பிரேக் இருக்குது. நல்லா எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ஸ்பெக்குலேஷனில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஒரு பக்கம் நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு காதல் விஷயங்கள், புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகல, நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் அதே சமயத்தில் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்துக்கள் இருந்து அதை அனுபவிக்க முடியாத காலகட்டங்கள் இருக்கோ அவர்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதை அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அது மட்டுமல்ல, கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, பண வரவு உண்டு. எதுவுமே இல்லாதவர்களுக்கு இது வரைக்கும் பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இந்த இன்சூரன்ஸ் பணங்கள் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வரும். எது எப்படி இருந்தாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப் கரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி பகவான். அவர் 8ஆம் இடத்துல இருக்கார். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை உண்டு கண்டிப்பாக, வேலை இல்லாமல் இல்லை. பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, ஒரு டென்ஷன் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் உங்களுக்கு ஃபியூச்சரில் இனி எந்த சர்வீஸில் இருந்தாலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, குரு உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வேலையில் நீங்கள் அந்தஸ்தாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. பட் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. நீங்கள் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும், ஓரளவுக்கு லாபத்தை கொடுக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த காலங்களில் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் சர்ஜரி பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லது. ஸோ இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஸோ ஒரு பக்கம் வரவுகள், இன்னொரு பக்கம் செலவினங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, சந்தர்ப்பம் இருந்தால் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய உண்டு. ஆக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக இந்த மாதம் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இது இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் நீங்கள் எங்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வம் இருக்கோ குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க.
ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். பைரவருடைய தரிசனம் இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ வழிபாடும் துர்க்கையும் தரிசனம் பண்ணுங்கள். வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.